இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் ஐந்து வயது சிறுவனுக்கு ஏற்பட்ட விபரீதம், விரைந்த ஹெலிகாப்டர் மீட்புக் குழு. பேர்னில் சோகமான விபத்து, ரயிலில் அடிபட்டு ஒருவர் பலி. சுவிட்சர்லாந்தில் அறுபது புதிய கிளைகளை திறக்கும் லிடில் நிறுவனம். நாற்பதாயிரம் பேரை கொலை செய்தவரின் வழக்கை தள்ளுபடி செய்கிறதா சுவிஸ்? போலி தொலைபேசி மோசடி, சூரிச் போலீசாரிடம் சிக்கிய இளைஞன். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பள்ளிக்கூடங்களில் அலைபேசி பயன்பாட்டை தடை செய்ய கோரிக்கை விடுக்கப்பட்டது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பள்ளிக்கூடங்களில் அலைபேசி பயன்பாட்டை தடை செய்ய வேண்டும் என எண்பத்தி இரண்டு வீதமானவர்கள் கோரியுள்ளனர். பதினெட்டு வயது முதல் இருபத்தைந்து வயது வரையிலான இளைய தலைமுறையினரும் பள்ளிக்கூடங்களில் அலைபேசி பயன்பாட்டை தடை செய்ய வேண்டும் என்றே கோரிக்கை விடுத்துள்ளனர். பள்ளிக்கூடங்களில் அலைபேசி பயன்பாட்டை தடை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுப்பவர்களில் பெண்களை முன்னிலை வகிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கருத்து கணிப்பில் பங்கு பெற்ற எண்பத்தேழு வீதமான பெண்கள் அலைபேசி பயன்பாட்டுக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலதுசாரி மக்கள் கட்சி மற்றும் இடதுசாரி ஜனநாயக கட்சி என்பனவும் அலைபேசி பயன்பாட்டு தடைக்கு ஆதரவினை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் ஜனாதிபதியான பஷார் அல் அசாத் நாட்டிலிருந்து தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளதைப் போலவே பிரான்சில் தஞ்சம் புகுந்த மற்றொரு ஆசாத்தை குறித்தது இந்த செய்தியாகும். சிரியாவின் ஜனாதிபதியான பஷார் அல் அசாத்தின் சித்தப்பா ரிஃபாத் அல் அசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தன் சகோதரரான ஹாஃபிஸின் ஆட்சியை கவிழ்க்க முயன்று தோற்ற ரிஃபாத் அல் அசாத் முப்பத்தேழு ஆண்டுகளாக பிரான்சில் தஞ்சம் புகுந்திருந்தார். பிரான்சில் பண மோசடி வழக்கில் சிக்கிய ஆசாத் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையிலிருந்து தப்புவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மீண்டும் சிரியாவுக்கு திரும்பினார். இந்த ஆசாத் சிரியாவில் துணை ஜனாதிபதியாகவும் சிரிய ராணுவ தளபதியாகவும் இருந்தவராவார். அவர் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக சுவிட்சர்லாந்தில் விசாரணையை எதிர்கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சிரியாவில் பொதுமக்கள் மீதான தாக்குதலின் போது ஆசாத்தின் ராணுவ வீரர்கள் ஹமா எனும் இடத்தில் பத்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் பேரை கொடூரமாக கொலை செய்தார்கள். அதனால் இந்த ஆசாத்துக்கு ஹமாவின் கசாப்பு கடைக்காரர் என்ற பட்டப்பெயரும் உள்ளது. ஆனால் திடீரென சுவிட்சர்லாந்தின் பெடரல் குற்றவியல் நீதிமன்றம் அசாத் மீதான வழக்கை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாக அறிவித்துள்ளது. அசாத்தின் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவரால் பயணம் செய்ய முடியாது என்பதால் வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் சம்பந்தப்பட்டவர்களிடம் தெரிவித்துள்ளதாக சுவிஸ் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஜோர்தானில் உள்ள அமெரிக்க படைகள் மீது ஈரான் முன்னெடுத்த சக்தி வாய்ந்த ட்ரோன் தாக்குதல் தொடர்பில் ஈரானிய வம்சாவளி அமெரிக்கரும் சுவிஸ் வம்சாவளி அமெரிக்கரும் கைதாகியுள்ளனர். குறித்த இருவர் மீதும் ஈரானுக்கு முக்கியமான தொழில்நுட்பத்தை ஏற்றுமதி செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஈராக்கிலிருந்து செயற்படும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ற ஈரான் ஆதரவு அமைப்பே ஜோர்தானில் உள்ள அமெரிக்க படைகள் மீது கடந்த ஜனவரி மாதம் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் மூன்று அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டதோடு நாற்பத்தி ஏழு பேர் காயங்களோடு தப்பினர். இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக பாஸ்டனில் உள்ள பெடரல் சட்டத்தரணிகள் முகமது அபதினி மற்றும் மெஹிதி சதேஹி ஆகிய இருவர் மீது வழக்கு பதிந்துள்ளனர். இதில் சுவிஸ் மற்றும் ஈரான் குடியுரிமை கொண்ட அபேதினி இத்தாலியின் மிலன் நகரில் கைது செய்யப்பட்டார். ஈரானில் பிறந்த அமெரிக்க குடியுரிமை பெற்றுள்ள சதேகியும் கைதானார். வெளியான தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினாறு முதல் பல சந்தர்ப்பங்களில் அமெரிக்க தொழில்நுட்பத்தை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய அபேதினிக்கு சதேகி உதவியுள்ளார். தற்போது மிலன் நகரில் கைதாகியுள்ள அபேதினியை அமெரிக்காவுக்கு அழைத்து வரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெர்மன் பல்பொருள் அங்காடி சங்கிலியான லிடில் சுவிட்சர்லாந்தில் விரிவாக்கத்திற்கான பெரிய திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த நிறுவனம் வரும் ஆண்டுகளில் அறுபது புதிய கடைகளை திறந்து நாடு முழுவதும் முன்னூறு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கவுள்ளது. தற்போது லிடில் சுவிட்சர்லாந்தில் நூற்று எண்பத்தி ஆறு பல்பொருள் அங்காடிகளை இயக்குகிறது. இருப்பினும் குறைந்தபட்சம் இருநூற்று ஐம்பது கடைகள் நெட்வொர்க்கை உருவாக்குவதே நிறுவனத்தின் குறிக்கோள். லிடில் சுவிட்சர்லாந்தின் தலைவர் நிக்கோலஸ் பானனன் இந்த இலக்கு நடுத்தர காலத்தில் யதார்த்தமானது என்கிறார். லிடில் நிறுவனம் நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் கடைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. அதிக மக்கள் தொகை காரணமாக அவர்கள் நகரங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அதே வேளையில் சிறிய நகரங்கள் மற்றும் கிராமங்களும் விரிவாக்கத்தில் சேர்க்கப்படும். அதிகமான மக்கள் அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் லிடிலின் மலிவு ஷாப்பிங் விருப்பங்களிலிருந்து பயனடைய முடியும் என்பதை இது உறுதி செய்கிறது. உருவாக்கப்பட்ட வேலைகளின் சரியான எண்ணிக்கை ஒவ்வொரு புதிய கடையின் அளவு மற்றும் இருப்பிடத்தை பொறுத்தது. இருப்பினும் லிடிலின் விரிவாக்கமானது பல பிராந்தியங்களுக்கு வேலைவாய்ப்புகளை கொண்டு வரும், உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கும், அத்துடன் பொருளாதாரத்தை உயர்த்தும் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த விரிவாக்கம் நுகர்வோருக்கு ஒரு சிறந்த செய்தியாகும். குறிப்பாக வாழ்க்கை செலவுகள் உயரும் காலங்களில் அதிகமான கடைகள் என்பது மலிவு விலையில் மளிகை பொருட்கள் மற்றும் வீட்டுப் பொருட்களை சிறந்த முறையில் அணுகுவதை குறிக்கிறது. அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு மிகவும் தேவையான வேலை வாய்ப்புகளையும் இது வழங்கும். லிடிலின் திட்டங்கள் சுவிஸ் சில்லறை சந்தையில் வளர்ந்து வரும் போட்டியை பிரதிபலிக்கிறது. நிறுவனங்களை விரிவுபடுத்தவும் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்கவும் இந்த செயற்திட்டம் பலன் அளிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விமான பயணிகளின் தரவுத்தளம் ஒன்று அறிமுகம் செய்யப்படவுள்ளது. இந்த தரவுத்தளம் அமைப்பதற்கு நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியது. பயணிகளின் பெயர்கள் உள்ளடங்கிய பதிவு முறைமை ஒன்று பயணிகள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட உள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்கனவே இந்த நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தரவுத்தளம் ஒன்றை பேணுவதன் மூலம் பாரதூரமான குற்ற செயல்கள் மற்றும் தீவிரவாத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் திரட்டப்படும் தரவுகள் பகிரப்படாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத சம்பவங்களோடு தொடர்பு இல்லாதவர்களின் தரவுகள் வெறும் ஆறு மாதம் மாத்திரமே தரவுத்தளத்தில் சேமிக்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. ஜொலிகாஃபனில் ஒருவர் ரயிலில் அடிபட்டு இறந்ததாக காலை பத்து முப்பதுக்கு முன்பு காவல்துறைக்கு எச்சரிக்கை வந்தது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நபருக்கு ஏற்கனவே அதிக காயங்கள் ஏற்பட்டதால் காப்பாற்ற முடியவில்லை. காவல்துறையின் கூற்றின்படி அந்த நபர் ரயில் தண்டவாளத்தில் தனியாக நடந்து சென்றார். அப்போது ரயில் ஒன்று வந்து கொண்டிருந்தது. ரயில் ஓட்டுநர் அந்த நபரை பார்த்தார். உடனடியாக ரயிலை நிறுத்த அவசர பிரேக்கிங் செய்தார். துரதிருஷ்டவசமாக விரைவான எதிர்வினை இருந்த போதிலும் விபத்தை தவிர்க்க முடியவில்லை. இதனால் அந்த நபர் ரயிலில் மோதுண்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகி பலியாகி உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தால் அந்த பகுதியில் ரயில் சேவையில் கணிசமான தாமதம் ஏற்பட்டது. அவசரகால சேவைகள் மற்றும் மீட்புக் குழுக்கள் சம்பவ இடத்தில் பணிபுரிந்த போது ரயில்கள் சுமார் மூன்று மணி நேரம் நிறுத்தப்பட்டன. இதன்போது பயணிகள் இடையூறுகளை சந்தித்தனர். விபத்தின் முழு சூழ்நிலையும் புரிந்து கொள்ள பெர்ன் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அந்த நபர் தண்டவாளத்தின் மீது நடந்து சென்றார் என்ற விடயம் தொடர்பில் காரணம் வெளியாகவில்லை. வேறு ஏதேனும் காரணிகள் உள்ளதா என்பதை தெளிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சோகமான நிகழ்வு ரயில் பாதைகளில் எப்போதும் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருக்க நினைவூட்டுகிறது. ரயில் நிலையங்கள் மற்றும் தடங்கள் ஆபத்தான பகுதிகளாக இருக்கலாம். மேலும் இதுபோன்ற விபத்துகளை தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் பின்பற்றப்பட வேண்டும். டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச் கண்டோன் எக்லிசாவில் ஒரு சோகமான விபத்து நடந்தது. ஐந்து வயது சிறுவன் குளத்தில் விழுந்து ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. குறித்த விபத்தானது பிற்பகல் மூன்று முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளது. சிறுவன் மழலையர் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு நடந்து கொண்டிருந்த போது தனியார் சொத்தில் அமைந்துள்ள குளத்தில் தவறி விழுந்துள்ளான். குளம் வேலியால் சூழப்பட்டிருந்தது. நிலைமை குறித்து எச்சரிக்கப்பட்ட பக்கத்து வீட்டுக்காரர் சிறுவனை தண்ணீரிலிருந்து வெளியே இழுத்து உடனடியாக அவசர சேவையை அழைத்தார். மீட்பு பணியாளர்கள் வரும் வரை பக்கத்து வீட்டுக்காரர் குழந்தைக்கு முதல் உதவி செய்ய தொடங்கினார். சிறிது நேரத்துக்கு பிறகு அவசர உதவியாளர்கள் மற்றும் மருத்துவ ஹெலிகாப்டர் சம்பவ இடத்துக்கு வந்தன. ஆபத்தான நிலையிலிருந்த சிறுவன் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. சூரிச் கண்டோனல் காவல்துறை பொது வழக்குரைஞர் அலுவலகத்துடன் இப்போது என்ன நடந்தது என்று விசாரித்து வருகின்றன. இந்த சம்பவமானது அந்த பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது தொடர்பில் விசாரணை தொடரும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திங்கட்கிழமை காலை இருபத்தொரு வயதுடைய ஒருவரை ஓபர்ஸ்டம்ஹெய்மில் சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். போன் மோசடியால் பாதிக்கப்பட்ட ஒருவரிடம் பணம் வசூலித்த பிறகு அவர் பிடிபட்டார். அறுபத்தொரு வயதான பெண் அவரிடம் பத்தொன்பதாயிரம் பிராங்குகளை கொடுத்திருந்தார். என்ன நடந்தது என்பது இதோ. அந்த பெண் பத்தொன்பதாயிரம் பிராங்குகளுக்கு மேல் எடுக்க வங்கிக்கு சென்றார். வங்கியில் இருந்தபோது தொலைபேசி மோசடிகள் பற்றிய போலீஸ் எச்சரிக்கையை பார்த்தாள். அவள் முன்பு மோசடி செய்பவர்களோடு பேசியிருக்கலாம் என்பதை இது அவளுக்கு உணர்த்தியது. இந்த மோசடி செய்பவர்கள் தொலைபேசியில் போலீஸ் அதிகாரியாக நடித்து பணத்தை கொடுப்பதற்காக அவளை ஏமாற்றினர். அந்த பெண் உடனடியாக சூரிச் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொண்டார். போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். அவர்கள் பணம் கைமாறிய போது கண்காணிப்பை அமைத்து இருபத்தொரு வயது ஆஸ்திரிய இளைஞனை சம்பவ இடத்தில் வைத்து கைது செய்தனர். சந்தேக நபர் இப்போது மோசடி குற்றச்சாட்டை எதிர்கொள்வதோடு அரசு வழக்கறிஞர் முன் ஆஜராக வேண்டும் என கூறப்படுகிறது. அதிகாரிகள் என்று கூறிக்கொண்டு அந்நியர்களிடமிருந்து அழைப்புகள் வரும்போது கவனமாக இருக்குமாறு போலீசார் தொடர்ந்து பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். மோசடி செய்பவர்கள் அடிக்கடி பணம் கேட்டு பாதிக்கப்பட்டவர்களை விரைவான முடிவுகளுக்கு அழுத்தம் கொடுக்கிறார்கள். எனவே இது தொடர்பில் விழிப்போடு இருக்குமாறு போலீசார் தொடர்ச்சியாக சுவிட்சர்லாந்து வாழ் மக்களை எச்சரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.